Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand. All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Pre-book now.
இசைஞானி அவர்கள் இந்த நோட்டீஸை கொடுக்குறாங்க அப்படின்னா அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த ஆதங்கத்தை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா.
அந்த பாட்டு வந்து ஒரு ஹிட் ஆயிருக்கு அப்படின்னா அதற்கு முழு முதற் காரணம் அவர் பண்ண அந்த கம்போசிங். ஸோ இப்போ நீங்கள் அந்த பாட்டை எடுத்து அதை வந்து கமர்ஷியலாக நீங்கள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது முதல்ல கர்டசி what expects is அவர்கிட்ட பர்மிஷன் வாங்க. எடுத்த உடனே அந்த பாட்டு நல்லா இருக்குது, இந்த சுச்சுவேஷனுக்கு இது சூட் ஆகும் அப்படின்னு சொல்லி அப்படியே எடுத்து காப்பி அடித்து இதில் போட்டுட்டு ஜஸ்ட் லைக் that அப்படியே கடந்து போயிட்டாங்கன்னா அதை எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும்?
ம்.
அதாவது இது வந்து அவருக்கான போராட்டம் மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு சட்ட போராட்டம். ஒரு படைப்பாளனுக்கு வந்து இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் பின்னால் வந்துவிடக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு விழிப்புணர்வு. இந்த பாடல்கள் வந்து டிஸ்டார்ட் செய்யப்பட்டிருக்கு. சரி, அதோடைய ஒரிஜினல் டிஸ்டார்ஷன் ஒரிஜினலாக போகாமல் அதை வந்து மாற்றி அந்த இதை பண்ணியிருக்காங்க.
இது ஒரிஜினலா போகாம வேற ட்ராக்ல மாத்திருக்கு.
அது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி காப்பிரைட் ஆக்ட் தெளிவாக சொல்லியிருக்கு.
ஓகே.
அதை அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அதை கேள்வி கேட்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்குன்னா ஆத்தர். லப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்துச்சு, அதுலேயும் வந்து இசைஞானியுடைய பாட்டை வச்சு தான் ஒரு இதாக போச்சு.
ஆமா. பாட்டு. ம்.
அதில் எந்த கேள்வியும் எழுப்பலையே, ஏன்னா அவங்க வந்து பர்மிஷன் வாங்கிட்டு ஆசைகளை பெற்றுட்டு போய் இது பண்ணாங்க. இப்போ இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, சார் நாங்கள் வந்து அங்கே வாங்கிட்டோம் சார், ரெக்கார்டிங் வாங்கிட்டோம் சார், ரைட் வாங்கிட்டோம் சார்ன்றாங்க. என்ன ரைட் வாங்கியிருக்கீங்க? நாங்கள் வந்து 98ல் வந்து ப்ரொடியூசர் கிட்டேருந்து வாங்கியிருக்கோம் சார். அப்போ யூடியூப் இருந்துச்சா? அப்போ இன்டர்நெட் இருந்துச்சா? அப்போ இல்லாத ஒன்றுக்கு எப்படி எக்ஸ்பிளாய்டேஷன் ரைட் அவர் கொடுத்துருக்க முடியும்? ப்ரொடியூசர் வாங்கிட்டார்னா இப்போ யார்கிட்டையும் அந்த டாக்குமெண்ட்ஸே கிடையாது, வாங்கினதுக்கான டாக்குமெண்ட்.
இல்ல.
இவங்க என்ன சொல்கிறாங்க, சார் ப்ரொடியூசர் வாங்கிட்டார் சார், ப்ரொடியூசர் கிட்டேருந்து நாங்கள் வாங்கிட்டோம் சார், சரி அந்த டாக்குமெண்ட்டை கொடுங்கன்னா டாக்குமெண்ட் கிடையாது.
சார், ஒரு பேச்சுவார்த்தை கூட நடத்தாமலா இருப்பாங்க?
அப்படிதான் இல்லைன்றதுனால தானே நோட்டீஸ்.
ஏன்னா படம் ரிலீஸ் ஆகி 2 வாரங்கள் ஆகுது, ஏன் திடீர்னு இப்போ வந்து கேக்குறாங்க, ஏன் அப்ப கேட்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புதே.
நம்மக்கிட்ட இதை பற்றி ஒன்றுமே சொல்லலையே, யாருமே சொல்லலையே. நம்ம பாடலுக்கு அப்போ பாட்டு பார்க்கும்போது டிஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது அந்த கோபம் வந்து கொஞ்சம் இதாகுது. டிஸ்டார்ஷன் வந்து இருக்கக்கூடாது, பாடல்களில் டிஸ்டார்ஷன் இருக்கக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அட்வொகேட் சரவணன் அவர்களிடம் பேசலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், குட்.
இன்னைக்கு காலையில இருந்து ஒரு விஷயம் எல்லா இடங்களையும் பேசப்பட்டுட்டு இருக்கு. இளையராஜா அவர்களின் பாட்டை வந்து யூஸ் பண்ணனால பாட்டை நீக்க கோரி வந்துட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறீங்க. ஸோ இது பெரும் அளவில் பேசப்பட்டுருக்கு. ஏன் இளையராஜா அவர்கள் பாட்டு போட்டால் மட்டும் இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் வருது, அட்வொகேட்ஸ் எல்லாம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு எல்லா இடங்கள்லையுமே சினிமாவில் பார்த்தா இப்போ அதுதான் பெரிய ஹார்ட் ஆஃப் the topic மாதிரி போயிட்டு இருக்கு. உங்களது கருத்து?
இப்போ நீங்கள் வந்து இசைஞானி அவர்கள் இந்த நோட்டீஸை கொடுக்குறாங்க அப்படின்னா அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த ஆதங்கத்தை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா.
அந்த பாட்டு வந்து ஒரு ஹிட் ஆயிருக்கு அப்படின்னா அதற்கு முழு முதற் காரணம் அவர் பண்ண அந்த கம்போசிங்.
ம்.
பல இடங்களில் வந்து விவரித்திருக்கிறார். ஒரு பாடலை, எந்த பாடலை நீங்கள் இப்போ கூப்பிட்டு கேட்டிங்கனாலும் he'll be able to recollect and tell you எந்த சுச்சுவேஷனில் அந்த பாட்டை போட்டோம், எப்படி அந்த பாட்டை போட்டோம், எந்த இதில் பேக்ரவுண்டு, டைரக்டர் என்ன கேட்டார், நம்ம என்ன இது பண்ணோன்றதெல்லாம் அவரால் வந்து சொல்ல முடியும்.
ம். கண்டிப்பா.
அவ்வளோ ஒரு ஈடுபாடோடு ஒரு கலைஞனுக்கே உரிய அந்த இதில் அந்த பாட்டை வந்து அவர் போடுறாரு.
ம்.
போட்டு அந்த பாட்டு ஹிட் ஆகுது, இதாகுது. ஸோ இப்போ நீங்கள் அந்த பாட்டை எடுத்து அதை வந்து கமர்ஷியலாக நீங்கள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது முதல்ல கர்டசி what expects is அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும், அவர்கிட்ட இது பண்ணணும்.
கண்டிப்பா.
இது மாதிரி உங்கள் பாட்டை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம், உங்கள் பாட்டை நாங்கள் இது பண்ணிக்கிறோம் அப்படின்றத பேசணும் ஃபஸ்ட்டு அது.
ம்.
அதுக்கப்புறம் கமர்ஷியல்ஸ், இந்த பாட்டை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன லைசன்ஸ் ஃபீ அப்படின்றத இது பண்ணணும். அதை விடுத்துட்டு எடுத்த உடனே அந்த பாட்டு நல்லா இருக்குது, இந்த சுச்சுவேஷனுக்கு இது சூட் ஆகும் அப்படின்னு சொல்லி அப்படியே எடுத்து காப்பி அடித்து இதில் போட்டுட்டு
ம். ம்.
ஜஸ்ட் லைக் that அப்படியே கடந்து போயிட்டாங்கன்னா அதை எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும்? அதாவது இது வந்து அவருக்கான போராட்டம் மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு சட்ட போராட்டம். ஒரு படைப்பாளனுக்கு வந்து இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் பின்னால் வந்துவிடக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு விழிப்புணர்வு என்று கூட இதை வந்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ம்.
கலைஞனுடைய அந்த படைப்புரிமையை ஜஸ்ட் லைக் that யாரும் ஹேண்டில் பண்ணிட்டு போயிட முடியாது. நம்முடைய காப்புரிமை சட்டங்கள் இருக்குது, அது வந்து இது எல்லாத்தையும் பாதுகாக்குது. இப்போ இந்த பாட்டுகளை பொறுத்தவரை இன்னொரு கருத்து என்ன, இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பாடல்கள் வந்து டிஸ்டார்ட் செய்யப்பட்டிருக்கு. சரி, அதோடைய ஒரிஜினல் டிஸ்டார்ஷன் ஒரிஜினலாக போகாமல் அதை வந்து மாற்றி அந்த இதை பண்ணியிருக்காங்க.
இது ஒரிஜினலா போகாம வேற ட்ராக்ல மாத்திருக்கு.
அது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி காப்பிரைட் ஆக்ட் தெளிவாக சொல்லியிருக்கு.
ஓகே. ஓகே.
அதை அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அதை கேள்வி கேட்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்குன்னா ஆத்தர், உரிமையாளர், கம்போசர், அவருக்கு தான் அந்த உரிமை இருக்குது.
பாட்டோட உரிமையாளருக்கு. ஓகே. சரி.
ஸோ அந்த அடிப்படையில் இந்த விஷயங்களை வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். இப்போது எல்லாருமே இதில் போட்டுட்ருக்காங்க, சமூக வலைதளங்களில் இந்த கருத்துக்கள் பரவலாக போயிட்டுருக்கு. லப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்துச்சு, அதுலேயும் வந்து இசைஞானியுடைய பாட்டை வச்சு தான் ஒரு இதாக போச்சு.
ஆமா. பாட்டு. ம்.
அதில் எந்த கேள்வியும் எழுப்பலையே, ஏன்னா அவங்க வந்து பர்மிஷன் வாங்கிட்டு ஆசைகளை பெற்றுட்டு போய் இது பண்ணாங்க. இதில் என்ன தவறு இருக்குது? இல்லை இதில் என்னுடைய பாடல்கள் என்னுடைய சொத்து, அதை இன்னொருத்தர் எடுத்துகிட்டு போகும்போது வீட்டில் வந்து ஒருத்தர் ஏதாவது ஒரு பொருளை எடுத்துகிட்டு போனால் சொல்லிட்டு சும்மா இருப்போமா நம்ம? ஏன் இதை கேட்குறீங்க, ஏன் இதை கேட்குறீங்கன்னு சொல்லி அவரை பார்த்து கேட்க முடியுமா நம்ம? அப்படித்தான் இதுவும். இது வந்து இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி. இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியை வந்து நம்ம இன்னும் மதிக்க வேண்டும். மற்ற ஊர்களெல்லாம் இதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. யூடியூப்பில் உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஏதாவது ஒரு பாடல் யாராவது ஒரு மைக்கேல் ஜாக்சன் பாட்டு எடுத்து போட்டுற முடியுமா?
ஆ. அவ்வளோதான்.
ஆட்டோமேட்டிக்காக ஹிட்டு, காப்பிரைட் ஹிட்டு முடிஞ்சிடும்ல.
ஆமா சார். ஆமா.
இங்கே நடக்குது, அது இங்கே பண்ண முடியுதா?
இல்ல.
இல்லை.
இல்ல.
அது அந்த அந்த இதை மாற்றணும், அதை கொண்டு வர வேண்டும் என்பது தான் நோக்கம்.
ம்.
இப்போ இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, சார் நாங்கள் வந்து அங்கே வாங்கிட்டோம் சார், ரெக்கார்டிங் வாங்கிட்டோம் சார், ரைட் வாங்கிட்டோம் சார்ன்றாங்க. என்ன ரைட் வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் வந்து 98ல் வந்து ப்ரொடியூசர் கிட்டேருந்து வாங்கியிருக்கோம் சார். அப்போ யூடியூப் இருந்துச்சா? அப்போ இன்டர்நெட் இருந்துச்சா? அப்போ இல்லாத ஒன்றுக்கு எப்படி எக்ஸ்பிளாய்டேஷன் ரைட் அவர் கொடுத்துருக்க முடியும்?
சரி, இப்போ வந்துட்டு இதை இப்போ திடீர் நீக்கம் பண்றீங்க. ஸோ சில இடங்கள்ல இந்த பாட்டு மூலமா அந்த காட்சிகள் வந்து டாப் மோஸ்ட் லெவல்ல பெரிய லெவல்ல காமிக்கப்பட்டிருக்கு.
Manjummel Boys, classic example Manjummel Boys.
கண்டிப்பா. yeah, இப்போ வந்து அதை எடுக்கணும்னா அது வந்துட்டு அவங்களுக்கான ஒரு டவுன் தானே சார் சொல்ல முடியும்.
இப்போ இல்லை, அதாவது இது வந்து எதற்காக இந்த நோட்டீஸ் அனுப்பப்படுது அப்படின்னா, ஒரு படைப்பாளனுடைய உரிமைகள் என்ன அப்படின்றது மக்களுக்கு தெரிய வேண்டும். ஜஸ்ட் லைக் that அடுத்து வரக்கூடியவர்கள் இப்படிப்பட்ட விவகாரங்களில் விஷயங்களில் ஈடுபடக்கூடாது அப்படின்றது முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த நோட்டீஸ் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. சரி, அவங்களுடைய விளக்கம் என்ன? ஏன் பர்மிஷன் வாங்கலை, ஏன் ராயல்ட்டி கொடுக்கல, ஏன் லைசன்ஸ் ஃபீ கொடுக்கல அப்படின்ற அந்த கேள்விகள் வந்து இருக்குது. அதற்கு அவர்களுடைய பதில் என்ன அப்படின்றத பார்ப்போம்.
தொடர்ந்து இளையராஜா அவர்களுக்கு இந்த ராயல்டி பிரச்சனை, அவரோட பாடல்கள், அவரோட சில விஷயங்கள், மியூசிக்ஸ், அதுலேயே வந்துட்டு அதிகமாக வந்துட்டு இந்த மாதிரியான இஷ்யூஸ்ல பார்த்தா வந்து இளையராஜா அவர்களோட பேர் தான் அதிகமாக வந்திருக்கு. ஸோ என்ன காரணமா இருக்கும்?
சரி, ஒரே காரணம் தான். அதாவது அவருடைய சூப்பர் ஹிட் படங்கள் பாடல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா 80s and 90s. அப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, ப்ரொடியூசர்ஸ் வந்து ரைட்டையோ what ever it is வாங்கிட்டு போகிறாங்க. எந்த ப்ரொடியூசர்கிட்டையும் இப்போ எந்த யார் என்ன இது போட்டாலும் யார்கிட்டையும் ஒரிஜினல் அசைன்மெண்ட் டாக்குமெண்ட் இருக்காது.
இசைஞானி இளையராஜா அவர்கள் மட்டும்தான் இருக்குன்னு சொல்றீங்களா?
இல்லை, இப்போது எப்படின்னா இசை அசம்ஷன், இப்போ பாடலை வந்து இசைஞானி அவர்கள் வந்து போடுறார் அப்படின்னா அந்த பாடலை அவர் கம்போஸ் பண்ணியிருக்காரு, அவர் தான் இசையமைப்பாளர் அப்படின்னா அந்த பாடலுடைய சொந்தக்காரர் அவர்.
ஆ.
இதை எப்படி கான்ட்ரரியாக நீங்கள் அவர் சொந்தக்காரர் இல்லைன்னு எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? இல்லை சார், ப்ரொடியூசர் வந்து அந்த காப்புரிமையை அவர்கிட்டேருந்து வாங்கிட்டாரு சார் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ப்ரொடியூசர் வாங்கிட்டாருன்னா இப்போ யார்கிட்டையும் அந்த டாக்குமெண்ட்ஸே கிடையாது, வாங்கினதுக்கான டாக்குமெண்ட்.
இல்ல. ஆமா
இவங்க என்ன சொல்கிறாங்க, சார் ப்ரொடியூசர் வாங்கிட்டார் சார், ப்ரொடியூசர்கிட்டேருந்து நாங்கள் வாங்கிட்டோம் சார், சரி அந்த டாக்குமெண்ட்டை கொடுங்கன்னா டாக்குமெண்ட் கிடையாது.
சார், ஒரு பேச்சுவார்த்தை கூட நடத்தாமலா இருப்பாங்க?
அப்படிதான் இல்லைன்றதுனால தானே நோட்டீஸ்,
ஏன்னா ஈவன் ஒரு ரஜினி பாடே வச்சுக்கலாமே, ரஜினி படத்துல வந்த பாட்டுப்பா, ஸோ இந்த பாடல் யார்கிட்ட இருந்து வந்துச்சோ இதெல்லாம் கேட்கணும், இந்த மாதிரி பேச்சுவார்த்தை கூட போயிருக்காதா சார்?
இல்லைன்றதுனால தானே நோட்டீஸ்.
ம்
சி, அவர் இசை ஞானி, அவர் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாரு, அவருக்காக ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறோம் அப்படின்னா ஜஸ்ட் லைக் that அனுப்பிட முடியாது. அவருடைய இதற்கு பின்னால் இந்த விஷயங்கள் எதுவுமே நடக்கலை என்ற காரணத்தினால தான் இந்த இதெல்லாமே வந்து அனுப்பப்படுகிறது. மீண்டும் சொல்கிறேன், இப்போ நீங்கள் ஏன் வந்து இவருக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்னா 80s and 90s internet கிடையாது, யூடியூப் கிடையாது. ஸோ ரைட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா எதற்கான ரைட்ஸு? சிடியில் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற ரைட்ஸு, இல்லை டேப் ரெக்கார்டில் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற ரைட்ஸ் தான், கேசட் ரெக்கார்ட் பண்ணி விடுற ரைட்ஸ் தான். இல்லாத ஒரு ரைட்டை யூடியூப்பில் போடுற ரைட்டை எப்படி கொடுத்துருப்பாரு இசைஞானி?
ம்
கொடுத்துட்டாருனே வச்சுப்போங்க, ரைட்ஸை கொடுத்துட்டேன்னு சொல்லி சொல்கிறீங்க. யூடியூப் இருந்துச்சா அப்போ?
சரி சரி, படம் ரிலீஸ் ஆகி 2 வாரங்கள் ஆகுது.
ஒரே நிமிஷம், இல்லை ரெண்டு இப்போ யூடியூப்ல இருக்கா ரைட்ஸு?
ஓகே ஓகே, இல்ல.
இல்லை, யூடியூப் கிடையாது.
ம்.
இல்லாத ஒரு விஷயத்துக்கு எப்படி ரைட்ஸ் அவர் கொடுக்க முடியும்? இந்த கேள்வி கேட்டால் இது எப்படிங்க, இது எப்படிங்கன்றாங்க. ஐயா இதுதான் என் சட்டம்.
இன்னொரு கேள்வியும் கேட்கப்படுகிறது. படம் ரிலீஸ் ஆகி 2 வாரங்கள் ஆகுது, ஏன் திடீர்னு இப்போ வந்து கேட்கறாங்க, ஏன் அப்ப கேட்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புதே.
சி என்னன்னா எல்லாரும் அவர்கிட்ட சொல்கிறாங்க, இசைஞானி கிட்ட சொல்கிறாங்க, ஐயா இந்த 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 பாடல் உங்களுடைய பாடல்கள் வந்து இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய வலுவை சேர்த்துருக்கு அப்படின்னும் போது படைப்பாளிங்க அவர்.
ஹிட்டு கொடுத்துருக்கு.
அவர் படைப்பாளின்னும் போது படனும் போது அப்படியே நம்மக்கிட்ட கேட்கலையே.
ம்.
இப்போ நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சுன்னா தெரியாது. எல்லாம் வந்து சொல்லும்போது அப்படியே நம்மக்கிட்ட கேட்கலையே, நம்மக்கிட்ட இதை பற்றி ஒன்றுமே சொல்லலையே, யாருமே சொல்லலையே, நம்ம பாடல்கள் அப்போ பாட்டு பார்க்கும்போது டிஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது அந்த கோபம் வந்து கொஞ்சம் இதாகுது. டிஸ்டார்ஷன் வந்து இருக்கக்கூடாது, பாடல்களில் டிஸ்டார்ஷன் இருக்கக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா. ஸோ அந்த பாடல்களை யூஸ் பண்றது பெரிய தப்பு, பர்மிஷன் இல்லாம அந்த பாட்டோட ட்ராக்கை மாத்தி சில விஷயங்கள் பண்றதும் தப்புன்னு சொல்றீங்க.
அது மாற்றி மருவி எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. காப்பிரைட் சட்டங்கள் வந்து அதில் ரொம்ப கடுமையாக இருக்குது.
ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரியான பாட்டெல்லாம் யூஸ் பண்ணணும்னா என்ன மாதிரியான ரூல்ஸஸ்லாம் அவங்க ஃபாலோ பண்ணணும்?
சி
ஒரு படம், இந்த படத்துல சில பாடல்கள் எல்லாம் வைக்க போறாங்க. ஸோ அவங்க வந்து என்ன மாதிரியான பெர்மிஷன், ஏன்னா நம்ம காணொலி மூலமா நம்ம சொல்லலாம்.
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
ம்.
இப்போ இசைஞானி அவர்களோ இல்லை வேறு எந்த இசையமைப்பாளருடைய பாடலை இது பண்ண போகிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்கக்கிட்ட இந்த மாதிரி உங்கள் பாடலை யூஸ் பண்ண போகிறோம், இதுக்கு வந்து உங்களுடைய பர்மிஷன் ஃபஸ்ட்டு, அதுதான் பர்மிஷன். அதன் பின்னர் அந்த பட்ஜெட் என்ன, மற்ற இது விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு லைசன்ஸ் ஃபீ கொடுக்கணுமா உங்களுக்கு அப்படின்றத பற்றி டிஸ்கஸ் பண்ணணும். அதன் பின்னர் இப்போ என்ன இன்னொரு இதாக இருக்குன்னா, நம்முடைய காப்பி ரைட் சட்டம் என்ன சொல்லுது, ராயல்ட்டி கொடுக்கணும்.
ம்.
இப்போ போட்டு அதனால் இன்கம் ஜென்ரேட் ஆகுதுன்னா அதுலேருந்து இன்கம் வர ஜென்ரேட்லேருந்து இன்கம்லேருந்து ராயல்ட்டி கொடுக்கணும்னு சொல்லி நம்முடைய காப்பிரைட் ஆக்ட் சொல்லுது.
ஓகே.
ஸோ ராயல்ட்டி வருது, ஜென்ரேட் ஆகுது அப்படின்னா அதற்கு நீங்கள் வந்து என்ன, எப்படி காம்பன்சேட் பண்ண போகிறீங்க, என்ன ராயல்ட்டி நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்ற அந்த விஷயங்கள் இருக்குது.
ம்.
அப்புறம் அவரோட டிஸ்கிரிப்ஷன் வந்து கேட்டாங்க அப்படின்னா என் பாடலை யூஸ் பண்ணிக்கிறீங்களா, கேட்டிங்களா, யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு போகலாம் அவர். சரி, நமக்கு அது எதுவுமே தெரியாது.
ஓகே.
ஒரு கலைஞருடைய என் பாட்டை யூஸ் பண்ணுறீங்களா, பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம் அவர், நமக்கு தெரியாது அது.
ம். ம். ம்.
பட் சொல்லவே இல்லாமல் வந்து சார் போட்டுட்டு எல்லாம் வந்து சார் உங்கள் பாட்டால் தான் சார் அந்த படம் அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அது வந்து எப்படி எங்கே இதாகும்னு பாருங்கள், எங்கே டச் பண்ணோம் அப்படின்றத பாருங்கள், எந்த நர்வை டச் பண்ணோம் அப்படின்றத பாருங்கள். சரி, அப்போ வந்து என்னென்னா ஒரு அவங்கள வந்து ஒரு ஆதங்கத்துக்குள்ளே தள்ளுதில்ல.
ம். சரி, நம்ம கிட்ட கேட்கல நம்மளோட பாடல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கோபம். சரி, இப்போ நோட்டீஸ் அனுப்பிச்சாச்சு, அந்த பாடல்களை நீக்கணும்னு சொல்லியாச்சு. ஒருவேளை அவங்க நீக்கலைன்னா என்ன சார் நடவடிக்கை இருக்கு?
இல்லை, அது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, அவங்க ரிப்ளை என்னன்றதை பார்த்துட்டு தான் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்றது முடிவு செய்யப்படும்.
இது வரைக்கும் ஏதாவது ரிப்ளை கொடுத்துருக்காங்களா?
இல்லை, இன்னைக்கு தான் போயிருக்கு நோட்டீஸ், இது வரைக்கும் வரல, இது வரைக்கும் வரல.
அவங்க தரப்புல இருந்து ஏதாவது வந்திருக்கா? ஓகே. இளையராஜா ஐயா இதை வந்துட்டு பார்த்துட்டு என்ன மாதிரியான ஒரு உங்ககிட்ட வந்து சொல்லியிருப்பாருல்ல சில விஷயங்கள், என்ன விஷயங்கள் சொன்னாரு?
சரி, இப்போது முக்கிய இல்லை, இதில் முக்கியமாக என்ன அப்படின்னா இந்த distortion.
ம்.
See, that will affect anybody.
பிடிக்கல.
நீங்கள் வந்து அதுதான் சொல்கிறேன், அவர் வந்து எல்லா பாடலையும் ஞாபகம் வச்சுருப்பார். என்ன சுச்சுவேஷனில் அந்த பாடலை போட்டேன்னு சொல்லி சொல்வார். யார் வந்து கேட்டா என்ன சுச்சுவேஷன் சொன்னாங்க, அதற்காக இந்த பாடலை போட்டேன், நான் ஃபஸ்ட்டு இப்படி சொன்னேன், அவங்க ஒத்துக்கல, இல்லை அவர்கள் வந்து இதை விட கொஞ்சம் இதாக வேணும்னு கேட்டாங்க, இல்லை இது சரியாக இருக்கும்னு நான் சொன்னேன், அவர் ஒத்துக்கல, ஆனால் நான் சொன்னேன் இது சூப்பர் ஹிட் ஆச்சு. எல்லா பாடல்கள் எந்த பாடலை பற்றி கேட்டாலும் அதுக்கு வந்து ஒரு கதை வைத்திருக்கிறார்.
ம்.
ஸோ அவருக்கு எல்லாமே தெரியும். ஸோ வரும்பொழுது அதுவும் அந்த டிஸ்டார்ஷன் வந்து I think that will hurt anybody.
Okay. ஒரு பாடலை அந்த பாடலோட உண்மையான உருவம், அந்த பாடல் எப்படி இருக்குமோ, அந்த பாடலோட மியூசிக்லேருந்து, அந்த பாடல்களோட வார்த்தைகள்லேருந்து மாறுபட்டு நிறைய ரீமேக்கு, ரேப்பு அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் பண்றாங்க. ஸோ அது பண்றது கூட தவறு தான். ஏன்னா இளையராஜா ஐயாக்குன்னு இல்லை, யாராக இருக்கட்டும், யாரா இருந்தாலும்.
Absolutely. யாராக இருந்தாலும் இது அவருக்கு மட்டுமே கிடையாது, அவருக்கு மட்டுமே கிடையாது, எல்லாருக்குமே இது, எல்லாருக்குமே இது, எல்லா இசைக்கலைஞர்களுமே சரி, இசைக்கலைஞர்கள் தவிர இல்லை மற்ற எந்த கலைஞர்களாக இருந்தாலும் நம்ம என்ன ஒரே ஒரு வருத்தமான விஷயம்னா, இந்தியாவை பொறுத்தவரை அந்த இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியை இன்னும் நம்ம வந்து ஒரு அதற்கான உரிமை, அதற்கான அந்த ஒரு மரியாதையை நாம் இன்னும் கொடுக்க ஆரம்பிக்கவில்லை அப்படின்ற அந்த ஒரு விஷயம்தான் இருந்து கொண்டு வருகிறது.
ம்.
அது மாற வேண்டும் கண்டிப்பாக.
கண்டிப்பா.
இந்த விஷயங்கள், இந்த இது வந்து பொதுவெளியில் இந்த விவாதங்கள் வரும்பொழுது அப்போ எல்லாரும் பார்ப்பாங்க, ஓ ரைட் இருக்கோ, ரைட் இருக்கிறதுனால தான் ஃபைல் பண்ணியிருக்கோம், ரைட் இருக்கிறதுனால தானே கோர்ட்டுக்கு போயிருக்கோம்.
ஓகே. கண்டிப்பா.
யா
இது வந்து பாடல்களுக்கு மட்டுமா இல்ல சில நடிகர்களோட வந்து டயலாக் இருக்கும். ரஜினியா இருந்தா, கமலா இருந்தா ஆளுக்கு ஒரு டயலாக்ஸ் வச்சிருப்பாங்க. இது தலையோட இதுதான், இது தளபதியோடது, இது தலைவரோடது, இது வந்து கமலோடது டயலாக் அப்படின்னு. அந்த டயலாக்குமே யூஸ் பண்ணா ஏதாவது ரைட்ஸ் வாங்கிக்கணுமா?
இல்லை, அதுதான். அதாவது இப்போ அந்த டயலாக்ஸ்ன்றது வந்து ஒரு படத்தில் வரக்கூடிய விஷயங்கள், படத்தில் வரக்கூடிய விஷயங்கள் வந்து ஒட்டு மொத்தமாக படம் வந்து யார் ப்ரொடியூசரோ அவருக்கு தான் அந்த ரைட்டு.
ம்.
இப்போ இந்த பாடல்கள் கூட ப்ரொடியூசர் வந்து அந்த படத்தோடு சேர்த்து யூஸ் பண்ணுறாரு அப்படின்னா தனியாக வந்து மியூசிக் கம்போசர்கிட்ட வரணும்னு கேட்க வேண்டாம்.
சம்பந்தம் இருக்கு வராது.
ஆனால் அந்த பாடல்களை தனியாக எடுத்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறீங்க அப்படின்னா definitely then you have to seek the permission. படத்துக்கான ரைட்டு தனி, மியூசிக்கல் ஒர்க்ஸ் அப்படின்னு சொல்லி அதற்கு தனியாக உரிமையை வந்து நம்முடைய காப்புரிமை சட்டங்கள் வந்து கொடுத்துருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் தான் இந்த உரிமைகளை கோரிக்கொண்டிருக்கிறோம்.
ஓகே. ஓகே. ஒரு இப்போ வந்து ஒரு பாட்டு மூலமா இஷ்யூ வந்து இந்த பாட்டை வந்து எடுக்கணும், இடம் நீக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துல என்னென்ன விஷயங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, வித்தவுட் ப்ரொடியூசராக இருக்கட்டும், ஒரு டயலாக்ஸாக இருக்கட்டும், சாங்ஸாக இருக்கட்டும், சீன்ஸாக கூட இருக்கட்டும், இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, இதெல்லாம் யூஸ் பண்ணுனா இதுக்கெல்லாம் சட்டங்கள் இருக்குன்னு சொல்லணும் சார். என்னென்ன விஷயங்களுக்கு சட்டங்கள் இருக்கு?
எல்லாமே அதாவது ஒரு இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டின்னும் போது கதை, அந்த இது பேக்ரவுண்டு, ஸ்கோரு எல்லாமே வந்து அதில் வந்துடும்.
ம்.
இப்போ இந்திரன் படத்துக்கும் ஒரு பெரிய சர்ச்சை வந்துச்சு.
ம்.
அது வந்து என்னுடைய கதைன்னு சொல்லி நாடன் ஒருத்தர் வந்து கேஸ் ஃபைல் பண்ணார். கோர்ட்டுக்கு போச்சு. போய் கதை ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு அனலைஸ் பண்ணாங்க நீதிமன்றத்தில். இந்த கதை எப்படி இருந்துச்சு, இந்த கதை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டுத்துக்கும் சப்ஸ்டான்ஷியல் டிஃப்ரென்சஸ் இருக்குன்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வந்த பிறகு தான் அந்த வழக்கை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை நீதிமன்றம். ஆனால் அந்த வழக்கு நடந்தது.
ஓகே.
ஜஸ்ட் லைக் that dismiss பண்ணல நீதிமன்றம்.
ஓகே.
ட்ரையலுக்கு போய் எல்லா அம்சங்களையும் விசாரித்தாங்க.
ஸோ அதாவது இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டின்னு வரும்பொழுது அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க. First who's one who's first in point of time has a better claim in law என்று சொல்வார்கள். ஸோ யார் அதை ஃபஸ்ட்டு இது பண்ணியிருக்காங்க, அதுலேருந்து இது தழுவி எடுக்கப்பட்டிருக்கா, தழுவி எடுக்கப்பட்டிருக்கு, இப்படி இருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டுகளை சொல்லலாம். ஆனால் நீதிமன்றத்தில் நீங்கள் போடும்போது தான் அது வந்து தழுவி எடுக்கப்பட்டிருக்கா இல்லை இதுவும் இதுவும் வேறையா அப்படின்றது வரும். படங்களில் காட்சிகளில் இந்த பிரச்சனை வரும். ஆனால் மியூசிக்கில் அந்த பிரச்சனை வராதே உங்களுக்கு.
வராது, வராது.
அப்படியே எடுத்து அந்த பாட்டை போட்டாங்க அப்படின்னா அப்புறம் இதில் வந்து அதே மாதிரி இருக்கா வேறு மாதிரி இருக்கான்ற பிரச்சனையே வராது.
கண்டிப்பா. ஸோ ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. இந்த விஷயங்கள் பண்ணணும், இந்த விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதும். ஏன்னா இந்த விஷயம் ஒரு பெரிய அளவில் பேசப்பட்டு இருந்தது. இளையராஜா அவர்கள் மட்டும் ஏன் வந்துட்டு அவரோட பாடலை யூஸ் பண்ணா ராயல்ட்டி இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் வந்து ஏன் தொடர்ந்து அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு அதற்கான ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி sir.
Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand. All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Pre-book now.